வணக்கம் அன்பு நேர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்வும் ஆனந்தமும். நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. ஆம், இன்றும் கூட ரொம்ப அற்புதமான ஒரு சிறுகதையை வாசிப்பதில் பெரும் மகிழ்வும் ஆனந்தமும் அடைகிறேன். தடை அதை உடை என்கின்ற சிறுகதையை எழுதி இருக்கிறார்கள் பூபதி பெரியசாமி ஐயா அவர்கள். அவர்களுடைய கதையை தான் தற்பொழுது நான் வாசிக்கப் போகிறேன். வாருங்கள், கதைக்குள் செல்லலாமா? வீட்டு சூழலில் அர்த்தமற்ற ஒரு மௌனம் தேங்கியிருந்ததை உள்ளே நுழைந்த ரவியால் உணர முடிந்தது. பொருட்கள் சில அங்கங்கு சிதறி கிடந்தன. காரணத்தை அவனால் ஓரளவு யூகிக்க முடிந்தது. வழக்கம் போல வேலையை வேணாம்னு உதறி தள்ளிட்டு வந்துட்டாப்பா நாசுக்காக சொன்னாள் அவன் அம்மா மரகதம். படுக்கை அறையிலிருந்து விசும்பல் சத்தம் வந்தது. சென்று பார்த்தான். தலையணையில் முகத்தை புதைத்தபடி படுத்திருந்தாள் எழில். இப்போது அவளிடம் பேச்சு கொடுத்தால் சரியாக இருக்காது என நினைத்து மீண்டும் கூடத்துக்கு வந்தான். பிறப்பிலேயே அவள் முகத்தின் இடது தாடையில் இருந்த மிகப்பெரிய அளவு கருமையான மச்சம் அழியா வடுவானதால் அவளுக்குள் அருவருப்பும் தாழ்வு மனப்பான்மையையும் உண்டாக்கியது. பெண்களின் அழகுக்கு முகம் ஒரு முக்கிய காரணம். அதுவே எனக்கு இப்படி அமைஞ்சு போயிடுச்சு அடிக்கடி புலம்புவாள் எழில். மகள் செல்வி இப்போது ஆறாம் வகுப்பு படிக்கிறாள். குடும்ப பாரத்தை குறைக்க வேலைக்கு போக முடிவெடுத்து சென்றாலும் ஓரிரு நாட்களில் அதை உதறி தள்ளி வந்து விடுவாள். ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தான் ரவி. அவனுக்கு காஃபியை கொடுத்துவிட்டு எங்காவது வெளியே போயிட்டு வாங்களேன் என்றாள் மரகதம். அம்மா சொல்றது போல எங்கேனும் வெளியே போய் வந்தால் அவளுக்கும் ஆறுதலாக இருக்கும் என முடிவெடுத்தவன் அறைக்குள் சென்றான். வெளியே எங்காவது போகலாமா என்றான் எழிலிடம். கோபமாய் எங்கே என்றாள் அவள். அவள் மனதை நாடி பிடித்து வைத்திருந்த ரவி, கொஞ்சம் இருட்டட்டும், பீச்சுக்கு போகலாம் என்றான் அமைதியாய். அடுத்த சில நிமிடங்களில் அமைதி கலைந்து சூழல் களை கட்டியது. செல்விக்கு உடை மாற்றிவிட்டு ரவியுடன் புறப்பட தயாராக இருந்தாள் எழில். இருபது நிமிடம் இருசக்கர வாகன பயணம். கடற்கரையை வந்தடைந்ததும் அலைகளை பார்த்து ரசித்தபடி அமைதியாய் மூவரும் ஒரு இடத்தில் உட்கார்ந்தனர். நேரம் ஆக ஆக மக்கள் கூட்டம் அதிகரிக்க ஆரம்பித்தது. சட்டென கைக்குட்டையை எடுத்து முகத்தை மறைத்து கட்டிக்கொண்டாள். கடற்கரையின் இந்த கடைசிக்கும் அந்த கடைசிக்கும் மாறி மாறி நடந்து வியாபாரம் செய்யும் பலரை காண முடிந்தது. சுண்டல், பொம்மை, பலூன் வியாபாரிகள் பலர் சுறுசுறுப்பாயிருந்தனர். அவர்களை கடந்து ஒரு பலூன் வியாபாரி சென்றார். அவருக்கு அறுபது வயதுக்கு மேல் இருக்கும். பலூனை பார்த்து கை நீட்டினாள் செல்வி.
அந்த பெரியவரை அழைத்து இரண்டு வண்ண பலூன்களை வாங்கி கொடுத்தான் ரவி. அப்போது தூரத்தில் சுறுசுறுப்பாய் சுண்டல் வியாபாரம் செய்த ஒரு சிறுமியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் செல்வி. உடனே பதற்றமான அவள், அப்பா, இவ என் வகுப்புல தான் படிக்கிறா, பேரு ரமா, எல்லாத்துலயும் முதல் இடத்தில் இருப்பா, ஆனா இங்க வந்து சுண்டல் விக்கிறா என்றாள் ஆச்சரியமாய். சட்டென திரும்பிய ரவி அந்த சிறுமியை அழைத்தான். செல்வியை பார்த்ததும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள் ரமா. அவள் முகத்தில் கூச்சமோ பதற்றமோ இல்லை. மூன்று சுண்டல் பொட்டலங்களை வாங்கி கொண்ட ரவி, ஏன் பாப்பா, படிக்கிற வயசுல உன்னையெல்லாம் ஏன் இது போன்ற வியாபாரத்துக்கு அனுப்புறாங்க? அவன் கேள்வியில் அக்கறை தெரிந்தது. அதுவரை அமைதியாய் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த எழில், அதானே படிக்கிற பிள்ளையை இது போன்ற வேலைக்கு அனுப்புறாங்களே, உன் பெற்றோருக்கு கொஞ்சமும் அறிவில்லையா என்றாள் கோபமாக. சற்று நேரம் அமைதியாய் இருந்த ரமா கலங்கி இருந்த கண்களை துடைத்துக் கொண்டு, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா, எனக்கு அப்பா இல்ல, ஒரு சாலை விபத்தில் இறந்துட்டார், அதுல அம்மா பொழைச்சிட்டாங்க, எனக்கு இப்போ எல்லாமே அம்மா தான், விதவை உதவித்தொகை கொஞ்சம் வரும், வேற வருமானம் எதுவும் இல்லை, பெரும்பாலும் விடுமுறை நாட்களில் மட்டும் வியாபாரத்துக்கு வருவோம், அம்மாவுக்கு உதவியா இருக்குன்னு நானும் கூட வருவேன். அவள் பதிலின் வாழ்வில் யதார்த்தம் தெரிந்தது. எங்கே இருக்காங்க உங்க அம்மா என்ற எழில் அவளை பின்தொடர்ந்தாள். செல்வியின் கைகளை பிடித்தபடி ரவியும் உடன் நடந்தான். சில அடி தூரம் தள்ளியிருந்த ஒரு சிமெண்ட் கட்டைக்கு அருகே அமைதியாய் சுண்டல் பொட்டலங்களை மடித்துக் கொண்டிருந்த ஒருவரை காட்டி, இவங்க தான் அம்மா, பேரு தேவி என்றாள் ரமா. உடனே பதற்றமாய், என்னாச்சுங்க, ரமா ஏதாவது தப்பு பண்ணிட்டாளா, சுண்டல் நல்லா இல்லையா? பதறியபடி கைகளை ஊன்றி எழ முயற்சித்தாள் இரு கால்களையும் இழந்திருந்த ரமாவின் அம்மா தேவி. அதை பார்த்ததும் பேச வாய் வார்த்தை வரவில்லை எழிலுக்கு. முகம் உயர்த்து அடி வயிற்றில் அமிலம் அதிகம் சுரந்து கலங்க ஆரம்பித்தது. உங்க பொண்ணு ஒன்னும் தப்பு பண்ணலமா, நான் தான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் சொல்லும் போதே எழில் நா தழுதழுத்தது. வாடிக்கையாளர்கள் காத்திருக்க மூன்று சக்கர வாகனத்தில் இருந்த சுண்டல் பாத்திரத்தை எடுத்து ரமாவிடம் கொடுத்தாள் தேவி. இழப்பு, பயம், அவமானம், எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாமல் அமைதியாய் பொட்டலங்களை போட்டு வியாபாரம் செய்து கொண்டிருந்த தேவியையே சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்த எழில் பிறகு பெருத்த சத்தத்துடன் மணற்பகுதியை தொட்டுச் செல்லும் அலைகளை வெறித்து பார்த்தாள். அப்போது கண்களில் வழிந்த கண்ணீர் அவள் தாழ்வு மனப்பான்மையையும் துக்கத்தையும் அடியோடு கரைத்து எடுத்துச் சென்றது. சட்டென முகத்தில் கட்டியிருந்த கைக்குட்டையை கழற்றி கடலில் வீசிய எழில் இரு கைகளாலும் முகத்தை ஆசையாய் தடவிக் கொண்டிருந்தாள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.